حي على الصلاة.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. வகால தஆலா ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன் மின் கப்ல் வஃபீ ஹாதா. சதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்தை ஒரு வெற்றிகரமான உம்மத்தாக, உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான உம்மத்தாக இந்த உம்மத்தை அல்லாஹ் ஆக்கினான். உலகத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு காரியத்தை ஆற்ற வேண்டும், மனிதர்களுக்கிடையே மன ஒற்றுமை நிகழ வேண்டும், திகழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை நோக்கமே. அதனால தான் இஸ்லாத்தில் எல்லாமே கூட்டு வணக்கங்கள். தொழுகையா கூட்டு வணக்கம், ஜக்காத்தா கூட்டு வணக்கம், ஹஜ்ஜா கூட்டு வணக்கம். அப்போ எல்லா வணக்கங்களையுமே கூட்டு வணக்கமாக ஆக்கப்பட்ட காரணமே மனிதர்கள் மத்தியில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்பதற்காண்டி தான். தொழுகையை கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வீட்டில் தொழுவாதீங்க, பள்ளியில் போய் தொழுவுங்க. ஜமாத்தோடு தொழுவது 27 மடங்கு நன்மை அதிகம்னாங்க. 27 மடங்கு. நீங்கள் பள்ளியாசல் தொழுதாலும் சரி, இல்லை உங்கள் கடையிலே ஜமாத்தா தொழுவுறீங்க, தனியாக தொழுவதை விட ஜமாத்தா தொழுவது 27 மடங்கு நன்மை அதிகம்னாங்க. காரணம் என்ன? அங்கே கூட்டு தொழுகையில் ஒரு கூட்டணி ஏற்பட வேண்டும், ஒரு மன ஒற்றுமை ஏற்பட வேண்டும், மன இணக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான். அதே மாதிரி ஜக்காத்து கூட்டாக கொடுங்க, பைத்துல் மால் அமைச்சு எல்லாரும் ஜக்காத்தையும் சேர்த்து கூட்டாக கொடுங்க, பைத்துல் மால் அமைச்சு கொடுங்க, அதான் சரியான முறை. ஹஜ்ஜி கூட்டு அமல். இப்படி எல்லா அமல்களையுமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூட்டு அமல்களாக இணைத்து செய்யக்கூடிய அமல்களாக ஆக்கிய காரணமே இதன் மூலமாக மனிதருக்கு மத்தியில் ஒரு மன ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்பதுதான். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாருமே அங்காளாய்க்கக்கூடிய ஒரு வேதனை என்னன்னா, நமக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க, நமக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க, நமக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க அப்படிங்கிறோம். அந்த நமக்குள்ளடா யார்? நமக்குள்ள ஒற்றுமைன்னா நமக்குள்ளடா யார்? 4 பேர் சேர்ந்து சொல்கிறாங்க நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, 40 பேர் சேர்ந்து சொல்கிறாங்க நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரு ஊர் தலைவர் சொல்கிறார் நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒரு நாட்டு தலைவர் சொல்கிறார் நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, பல தேச தலைவர்கள் ஒன்று கூடுறாங்க அங்கேயும் பேசுகிறாங்க நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. அப்போ அந்த நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா அந்த நமக்குள்ள டெஃபினேஷன் என்ன? நமக்குள்ளே என்பது யாரை குறிக்கும் என்பதுதான் இங்கே நமக்கு முன்னாடி உள்ள ஒரு பேசு பொருள். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கி காசாவில் பார்க்குறோம், பலஸ்தீனில் பிள்ளைகள் அப்படியே தங்களுடைய கையில் கிடைச்ச பொருள்களை தூக்கிட்டு எங்கே போகிறோன்னே தெரியாமல் குழந்தைகள் ஊரை விட்டு போகிறாங்க, குழந்தைகளோடு போகிறாங்க. நோயாளிகள் படுக்க வைக்க கூட ஒரு ஒழுங்கான இடம் இல்லாமல் ஏதோ ஒரு மாட்டு வண்டியில் தூக்கி போட்டு ஜனாசா தூக்கி போட்டு எடுத்த மாதிரி நோயாளிகள் இழுத்துட்டு போகிறாங்க. இந்த நிலையெல்லாம் பார்க்கின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால் இதுக்கு ஒரே காரணம், நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, முஸ்லீம் நாடுகளில் ஒற்றுமை இல்லை. முஸ்லீம் நாடுகள் ஒற்றுமை ஆகிவிடக்கூடாது என்பதிலே யூத கிறிஸ்தவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. தமிழ் அரசியல் இடத்துல தமிழ்நாட்டு அரசியலை பார்க்குறோம், முஸ்லீம் மத்தியில் ஒற்றுமை இல்லை. முஸ்லீம்களை பிரித்து விட்டவங்களே, முஸ்லீம் கட்சிகளை அரசியல் கட்சிகளை பிரித்து விட்டவங்களே முஸ்லீம்களை உட்கார வச்சு பேசுகிறாங்க, முஸ்லீம்களே எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. பிரித்து விட்டவங்களே அவங்க தான், நீங்கள் சேர்ந்துடக்கூடாதுங்கிற உறுதியாக இருக்கிறாங்க, கவனமாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது. நம்மளும் ஆஹா ஆஹா கைத்தட்டிட்டு வந்துடுறோம். இப்படி சகோதரர்களே, நம்மை பிரித்து விடக்கூடிய சூழ்ச்சிகள் கூட, நம்மை பிரித்தாளக்கூடிய சூழ்ச்சி நிறைந்தவர்கள் கூட நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, ஒற்றுமையாக இருங்க. பிரிக்கிறதே அவங்க தான், ஆனால் ஒற்றுமையாக இருங்க. இது எப்படி என்றால் அருமைக்குரியவர்களே, இன்றைக்கி எவ்வளோ பெரிய வேதனை. இன்றைக்கி பலஸ்தீனில் முஸ்லீம்கள் மத்தியில், முஸ்லீம் ஆட்சியாளர்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லாதனால ஒரு நாட்டையே இழந்து, ஒரு தேசத்தை இழந்து அப்பாவி மக்கள் ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக, ஈமான் கொண்ட ஒரே காரணத்திற்காக அந்த தங்களுடைய உயிரை இழந்து, தேசத்தை இழந்து, நாட்டை இழந்து, சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து அப்படியே பரதேசிகள் இன்றைக்கி அலைகிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் இழந்தது ஈமான் கொண்ட ஒரே காரணத்தினால. ஆனால் அத்தனை இழந்தும் கூட ஈமானை மட்டும் இழக்காமல் இருக்கிறார்களே, அதுதான் ஈமானுடைய ஸ்பெஷாலிட்டி. அந்த மக்கள் நீங்கள் காசா மக்கள் ஒட்டுமொத்தமாக வேணாம், ஒரு 10 பேர் அறிவிக்கட்டும், ஒரு 10 பேர் அறிவிக்கட்டும், நாங்கள் கிறிஸ்தவர்களாக மாற தயார், நாங்கள் யூதர்களாக மாற தயார், ஒரு 10 பேர் அறிவிக்கட்டும். அப்படி ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்பான் டொனால்டு ட்ரம்பும் நெத்தன்யாகும், பெஞ்சமின் நெத்தன்யாகுவும். ஒரு 10 பேர் அறிவிக்கட்டும், ஒரு 15 பேர் அறிவிக்கட்டும். சோதரிலே, இதுவரை ஷஹீதாக்கப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள், 65,000 70,000 பேர் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் இருக்கின்றார்கள். இந்த ஷஹீதான மனிதர்களிலேயோ அல்லது லட்சக்கணக்கான மக்கள் உயிரோடு இருக்கக்கூடிய மக்கள்களிலேயோ அல்லது ஒரு பேசிக் முஸ்லீம் கூட அல்லது ஒரு பாவமும் அறியாத ஒரு பச்சிலும் சிறுவன் கூட இந்த வார்த்தையை சொல்ல தயாராக இல்லை. நாங்கள் முஸ்லீமாக இருப்பதினால் இந்த நிலைமை எங்களுக்கு, ஆகவே நான் இஸ்லாத்துக்கு போகிறோம் என்று சொல்ல தயாராக இல்லை. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காகத்தான் சொத்தை இழந்தார்கள், வீட்டை இழந்தார்கள், கல்வியை இழந்தார்கள், வியாபாரத்தை இழந்தார்கள், செல்வத்தை இழந்தார்கள், எல்லாத்தையும் இழந்து பரதேசி அன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது அனைத்தையும் இழப்பதற்கு காரணமாக இருந்த ஈமானை மட்டும் அவர்கள் இன்னும் இழக்காமல் இருக்கிறார்கள் என்றால் அதுதான் இந்த ஈமானுடைய அடையாளம், ஈமானுடைய ஸ்பெஷாலிட்டி. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கு அந்த மக்கள் நாங்கள் கிறிஸ்தவராக மாறிடுறோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு காசா ஒரு சொர்க்கத்தின் அடையாளத்தை காசால பார்க்கலாம். நான் யூதர்ல மாறிடுறோம் அப்படின்னு வார்த்தை சொன்னால் சொர்க்கத்துடைய பூமியாக இன்னைக்கு காசாவை பார்க்கலாம்.
ஆனால் எதையும் இழக்க தயார், ஈமானை இழக்க தயாராக இல்லை என்ற அந்த மக்களுடைய ஈமான் எங்கே? ஆனால் அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக எதையாவது சின்ன சின்னது இழந்து, நம்முடைய ஈகோவை இழந்து, நம்முடைய உல்லாச வாழ்க்கை கொஞ்சம் இழப்போம், நம்முடைய உல்லாச வாழ்க்கையை கொஞ்சம் தியாகம் பண்ணுவோம், நம்முடைய ஆடம்பர வாழ்க்கையை கொஞ்சம் தியாகம் பண்ணுவோம், நம்முடைய ஈகோ தியாகம் பண்ணுவோம், எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ஒற்றுமையாவோம் இந்த மக்களுக்காக என்று சொன்னால், எங்களுடைய ஈகோ இழக்க தயாராக இல்லை, எங்களுடைய உல்லாச வாழ்க்கை இழக்க தயாராக இல்லை, எங்களுடைய ஆடம்பர அனாச்சாரத்தை இழக்க தயாராக இல்லை, எங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இழக்க தயாராக இல்லை, தேவைப்பட்டால் ஈமானை கூட இழக்க தயாராக இருக்கிறோம் என்பதுதான் இன்றைய இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் நிலைமை. ரெண்டு வித்தியாசத்தை பாருங்க. அந்த மக்கள் எதையும் இழக்க தயார், ஆனால் ஈமான் இழக்க தயாராக இல்லை. இவர்கள் நாங்கள் எங்களுடைய சுகத்தையோ சந்தோஷத்தையோ மகிழ்ச்சியையோ ஆடம்பரத்தையோ உல்லாசத்தையோ எதையுமே இழக்க மாட்டோம், இழக்க தயார் இல்லை, தேவைப்பட்ட ஈமானை இழந்துக்கிறோம் என்ற மனநிலை தான் இன்றைய இஸ்லாமிய ஆட்சியாளர் இருக்கின்றார்கள். காரணம், அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. சரி, அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை என்று அவர்களை குறை சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்குதா? ஏன்னா இன்னைக்கு பார்க்குற சகோதரர்களே, முஸ்லீம் அல்லாத நாடுகள் கூட, கிறிஸ்தவ நாடுகள், மற்ற மற்ற கிறிஸ்தவ நாடுகள், அமெரிக்கா தவிர மற்ற மற்ற கிறிஸ்தவ நாடுகள் எல்லாம் பலஸ்தீன் மக்களுக்காக இரக்கம் காட்டுறாங்க, கசா மக்களுக்காக குழந்தைகளுக்கான இரக்கம் காட்டுறாங்க. ஆஸ்திரேலிய பார்லிமெண்ட்ல சப்தம் ஒலிக்கின்றது, பலஸ்தீனுக்கு ஆதரவான சப்தம். நெதர்லாந்து பார்லிமெண்ட்ல ஒலிக்கின்றது, பிரேசில் பார்லிமெண்ட்ல ஒலிக்கின்றது, பிரான்ஸ் பார்லிமெண்ட்ல பலஸ்தீன் முஸ்லீம்களுக்கு ஆதரவான குரல் ஒலிக்கின்றது. அவர்கள் எல்லாம் ஒரு மனிதநேயமா பார்க்கிறார்கள், முஸ்லீம் கிறிஸ்தவன் பார்க்கிறார்கள், மனிதநேயமா பார்க்கிறார்கள். பச்சிளம் குழந்தை யாரோட குழந்தையா இருந்தா என்ன, அது குழந்தை தானே. அந்த குழந்தையை பெஞ்சமின் நெத்தன்யாகுவே உன்னுடைய போலி வீரத்தை இந்த பச்சிளம் குழந்தையை காட்டியே உனக்கு அறிவில்லையா என்று கேட்டிருக்கிறார் நேற்று ஆஸ்திரேலியாவுடைய வெளியுறவு செயலாளர். அப்பாவி மக்கள்கிட்ட, ஆயுதம் இல்லாத மக்கள்கிட்ட, அனாதையான மக்கள்கிட்ட உன்னுடைய ஆயுதத்தோட உன் வீரத்தை காட்டியே உனக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்டிருக்காரு ஆஸ்திரேலியாவோட வெளியுறவு செயலாளர் நேற்று. இப்படி உலக நாடுகள் எல்லாம் கழுவி கழுவி ஊத்துகின்றன இஸ்ரேலை, அமெரிக்காவை, மனிதாபிமான அடிப்படையில். இதுக்கு பெரிய முக்கியமான விஷயம் தெரியுமா? இன்னைக்கு பலஸ்தீனுடைய இந்த மோசமான நிலைக்கு காரணமே 75 ஆண்டுகளுக்கு முன்பாக அமெரிக்கா யூதர்களை பேச்சை கேட்டு இங்கிலாந்து எடுத்த முடிவுதான். இங்கிலாந்து ஒரு மோசமான முடிவை எடுத்தான், பால்மோர் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பேர் 75 வருஷம் முன்னாடி எடுத்த உடன்படிக்கை. அமெரிக்காவுடைய அழுத்தத்தினாலும் மற்ற உலக நாடுகள் அழுத்தத்தினாலும் யூதருடைய அழுத்தத்தினாலும் இந்த பால்மோர் உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்தியதே இங்கிலாந்து தான். அந்த நடைமுறையின் காரணமாகத்தான் இன்னைக்கு பலஸ்தீன் முஸ்லீம்களுக்கு இவ்வளவு அழிவும் இவ்வளவு இழிவும். அந்த இங்கிலாந்து கூட தான் செய்த தவறை உணர்ந்து தான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக இன்று பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றான். இவன் தான் காரணம் பலஸ்தீனை உருவாகிறதுக்கு. இந்த பலஸ்தீனில் இஸ்ரேல் என்ற அமெரிக்காவுடைய ஒரு கள்ள குழந்தை, ஹராமான குழந்தை உருவாவதற்கு இவன் தான் காரணம்.
பால்மோர் உடன்படிக்கை ஏற்படுத்தி அந்த பால்மோர் உடன்படிக்கை நடைமுறைப்படுத்தியதினால்தான் இன்னைக்கு பலஸ்தீனத்தில் இவ்வளவு கெடுதிகள். இது எல்லாத்துக்கும் காரணம் பிரிட்டன் தான். அந்த பிரிட்டன் கூட தன்னுடைய தவறை உணர்ந்து தாம் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக நேற்று முந்தானத்தை அறிவிச்சிருக்கிறான், நாங்கள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம். தாம் செஞ்ச தவறு அவன் உணர்றான். ஆனால் முஸ்லிம்கள் தங்களுடைய உணர்வை தங்களுடைய தவறை உணர தயாராக இல்லை. முஸ்லீம் ஆட்சியாளர்கள் தங்களுடைய உறவை தங்களுடைய அந்த தவறை உணர்வதற்கு தயாராக இல்லை. மேலும் மேலும் தவறு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சும்மா கூடுனாங்க, ஏதோ ஒரு கூட்டம் போட்டாங்க, ஏதோ ஒரு தீர்மானம் போட்டாங்க, ஏதாவது நடக்குன்னு பார்த்தா ஒன்றும் நடக்கல. ஆஸ் யூஷுவல் தீர்மானம் போட்டாங்க, சாப்பிட்டாங்க, கலைஞ்சு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. காரணம், நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஈகோ. அந்த ஒற்றுமை இல்லை என்பது சகோதரர்களே, இன்னைக்கு காசாவில் ஆரம்பித்து உலகத்தினுடைய ஒவ்வொரு மூலை முடுக்குகளையும் முஸ்லிம்களுக்கு இழிவும் அழிவும் கேவலமும் நாசம் ஏற்படுது என்றால் அதற்கு காரணம் நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை. நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை. அந்த நம்மிடத்தில் என்பது யார்? ஆட்சியாளர்கள் சொல்லாமா? அதிகாரிகள் சொல்லலாமா? ஊர் ஜமாத்தார்களை சொல்லலாமா? ஆலிம்களை சொல்லலாமா? அல்லது பொதுமக்களை சொல்லலாமா? யாரை சொல்லலாம்? நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை, நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை என்றால் அந்த நம்மிடத்தில் என்பது யார்? இதில் என்னன்னா வசதியா அந்த நம்மிடத்தில் என்பதில் என்ன விட்டுட்டு நான் மற்றவங்க தள்ளி தூக்கி போட்டுருவேன். நான் எங்கேயும் ஒற்றுமையாக இருக்க மாட்டேன். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்? நமக்குள்ள ஒற்றுமை இல்லைங்க. அந்த நமக்குள்ள என்பது யார்? நான் இல்லை. இதுதான் ஒவ்வொரு முஸ்லீமுடைய மனநிலை, ஒவ்வொரு முஸ்லீம் மனநிலை. அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமலை சொல்கிறான், வாத்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை ஒற்றுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இதில் சில பேர் தப்பு தப்பாக அர்த்தம் வைப்பாங்க அந்த ஆயத்துக்கு. ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்படி ஆயத்தில் இல்லவே இல்லை. ஒற்றுமை எனும் கயிற்றுலாம் சொல்ல, அல்லாஹ்வுடைய கயிற்றை ஒற்றுமையாக பற்றி பிடியுங்கள். அல்லாஹ்வுடைய கயிறுனா எது? ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹப்லுல்லாஹ் ஹுவல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய கயிறு என்பது அது குர்ஆன் தான். அப்ப அல்லாஹ்வுடைய கயிறு என்பது குர்ஆன். அந்த குர்ஆனை ஒற்றுமையாக பற்றி பிடிங்களா? குர்ஆனை படிங்க, குர்ஆனை ஓதுங்க, குர்ஆனை ஃபாலோ பண்ணுங்க, குர்ஆனில் உள்ளதுபடி நடங்க, இதெல்லாம் அல்லாஹ் சொல்வதை விட அந்த குர்ஆனை பின்பற்றுவதிலும் குர்ஆனை பற்றி பிடிப்பதிலும் குர்ஆனுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதிலும் ஒற்றுமையாக இருந்து நடைமுறைப்படுத்துங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் பிச்சுட்டு போகாதீங்கிறான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு உம்மத்தை பிளவுபடுத்தக்கூடிய பிரிக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் அவர்கள் தங்களுடைய மோசமான இந்த பிரிவினைவாதத்துக்கு பயன்படுத்துவது குர்ஆனை தான். குர்ஆனையும் குர்ஆனை சார்ந்த ஹதீஸையும் தான் பயன்படுத்துறாங்க. குர்ஆன் ஹதீஸ் பேர்ல தான் இன்னைக்கு உம்மத்து பிளவுபட்டு கிடக்குது. பிளவுபடுத்தின அத்தனை பேரும் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் வச்சு தான் பிளவுபடுத்தினான். இந்த மாதிரி அயோக்கியர்கள், இந்த மாதிரி கபோதிகள் வருவாங்கன்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்றான், அட பாவிகளா குர்ஆனை பின்பற்றுங்க, ஒற்றுமையா பின்பற்றுங்க. வாத்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமியா, அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்ற அல்லாஹ்வுடைய கயிற்றை ஒற்றுமையா பற்றி பிடியுங்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ்.
இவ்வளோ தெளிவாக சொல்லியும் இனி நாம் என்ன பண்ணுறோம்னா, நமக்குள்ள எத்தனை இயக்கங்கள், அல்லாஹ் அக்பர், எத்தனை அமைப்புகள் மார்க்கத்தின் பேரால், அரசியல் பேரால் எப்படியே பிரித்து கிடக்கிறோம். போங்க, இவன்ட்ட 4 பேர் அவன்கிட்ட 4 பேர் இருக்கிறாங்க. மார்க்க ரீதியாக பிரிஞ்சு கிடக்கிறோம், பிளவுபட்டு கிடக்கிறோம். அஹ்ல ஹதீஸ், அஹ்லு ஜம்மியத்து அஹ்லுல் ஹதி, ஜம்மியத்து அஹ்லு ஹதீஸ், அப்புறம் ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ், அப்புறம் ஜமாத் இஸ்லாமி, தப்லீக் ஜமாத், அப்புறம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். எத்தனை இயக்கங்கள் மார்க்கத்தின் பேரால், அல்லாஹ் அக்பர், எத்தனை அமைப்புகள். அருமைக்குரியவர்களே, ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்றான், ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன மின் கப்லு வ ஃபீ ஹாதா. அவன்தான் உங்களுக்கு இதற்கு முன்பாகவும் இந்த வேதத்திலும் அவன் முஸ்லீம் என்று தான் உங்களுக்கு பெயர் வைத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், அவன் உங்களுக்கு முஸ்லீம் என்று தான் பெயர் வைத்திருக்கிறான். உங்களோட ஒரே அடையாளம் என்ன? இஸ்லாம் என்ற அடையாளம் தான், முஸ்லீம் என்ற அடையாளம் தான். உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் இஸ்லாத்தின் மூலமாகத்தான். ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன் மின் கபுல் வஃபி ஹாதா, இதுக்கு முன்னாடி முஸ்லீம் தான் பேர் வச்சிருந்தான் முன் சென்ற நபிமார்களுக்கும். இந்த வேதத்திலும் உங்களை முஸ்லீம் என்று தான் பேர் வைத்திருக்கிறான். ஆக அல்லாஹ் அழகான வைத்த பேர் முஸ்லீம் என்ற பேர். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், சில தாய்கள் இஸ்லாமிய அழைப்பு எங்களை மாதிரி ஆளுங்க, இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்றவங்க, இஸ்லாத்தை மக்களின் பக்கம் இஸ்லாத்தின் மக்களின் பக்கம் மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறவங்க, இந்த தாய்கள் சொல்றாங்க, நாங்கள் இந்த அமைப்பை சார்ந்தவங்க, நாங்கள் இந்த இடத்தை சார்ந்தவங்க, நாங்கள் இந்த கட்சியை சார்ந்தவங்க, நாங்கள் அஹ்லு ஹதீஸ் தாயி, நாங்கள் ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் தாயி, நாங்கள் தப்லீக் ஜமாத் தாயி, நாங்கள் ஜமாத் இஸ்லாமி தாயி, நாங்கள் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் தாயி. தாய்க்கு அல்லாஹ் சொல்ற டெஃபினேஷன் தெரியுமா? ஒமன் அஹ்சன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ். ஒமன் அஹ்சன கௌலன், அழகான வார்த்தை பேசுவர் யார் தெரியுமா? அழகான வார்த்தை பேசக்கூடிய தாயி. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்விடத்துல நீ என்ன வேணா அழகா பேசு, ஆடம்பரமா பேசு, வெள்ளை காக்காலாம் வெள்ளை முட்டை விட்டா, கருப்பு கால கருப்பு முட்டை, என்னவாச்சும் பேசிட்டு போ, வாயில வந்தாலும் பேசிட்டு போ, நாவு திரும்பினால. ஆனால் அல்லாஹ்விடத்துல அழகிய பேச்சு பேசக்கூடிய யார் தெரியுமா? ஒமன் அஹ்சன கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து, வஅமில சாலிஹன், இவனும் நல்லவன் செய்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நிச்சயமாக நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்கிறானே, அவன் தான் உண்மையான அழைப்பாளன். அல்லாஹ் அக்பர். இவ்வளவு தெளிவா அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றான் குர்ஆன்ல, ஹதீஸ்ல. இவ்வளவு தெளிவா அல்லாஹ்வும் தெளிவா அல்லாஹ் ரசூல் சொன்னது பிறகும் இன்னைக்கு நாம என்ன சொல்றோம்? நீ என்ன தாயிங்க? நான் இந்த அமைப்புடைய தாயி, நாங்களாம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத், நாங்களாம் அஹ்லு ஹதீஸ், நாங்களும் ஜம்மியத் அஹ்லே ஹதீஸ், ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ், நாங்களாம் ஜமாத்தே இஸ்லாம். ஏன் இந்த பிரிவினைவாதம்? ஏன் இந்த பிரிவு சொல்லுவாங்க? இல்லை ஹஸ்ரத், குர்ஆனில் வந்து குர்ஆனில் முஸ்லீம் அல்ல பேர் வச்சிருக்கிறான், குர்ஆனில் முஸ்லீம்னு பேர் வச்சிருக்கிறான், காதியானி முஸ்லீம் தான் சொல்கிறான், நம்மளாம் முஸ்லீம்னு சொன்னா அல்லாஹ் வச்ச பேர் தான் முஸ்லீமுங்க, முஸ்லீம் தான் நம்மளை சொல்லுங்க, பிரிவினவாதம் வேணாம், பிளவுவாதம் வேணாம், எல்லாம் ஒற்றுமையாக முஸ்லீம்ங்கிற பேர் ஒற்றுமையாக இருப்பேனா. அப்படி பார்த்தா காதியானி முஸ்லீம் தான் சொல்லிக்கிறோம், அவனை பாசிக்க முடியுமா? அதனால தான் நாங்கள் வேறு பேர் வச்சுக்கிறோம். அடப்பாய், முஸ்லீம்ங்கிற அழகான பேரை காதியானி வச்சிருக்காங்கிறதுக்கு நான் வச்சுட்டானா அவன் முஸ்லீம் இல்லைன்னு பிரகடனப்படுத்துவோம். அதை விட்டுவிட்டு அல்லாஹ் வச்ச அழகான பேரை அவன்கிட்ட கொடுத்துட்டு நீ வேற ஒரு கிறுக்குத்தனமான பேர் வச்சிருப்பவியா? ஒரு பைத்தியக்காரத்தனமான பேர் வச்சிருப்பவியா? அல்லாஹ் வச்ச அழகான பேர் முஸ்லீமுங்க. அந்த முஸ்லீம்ங்கிற பேர் ஒரு காதியானி எடுத்துக்கிட்டான், ஒரு காஃபிர் எடுத்துக்கிட்டான், ஒரு ஷியா எடுத்துக்கிட்டான், அல்லது வந்து ஒரு 19 குரூப் எடுத்துட்டான்னா அவன் இஸ்லாம் இல்லை, அவன் ஃபாலோ பண்ணுறது இஸ்லாம் இல்லை, அவன் சொல்றது முஸ்லீம் இல்லை, அவன் முஸ்லீமே இல்லை என்பதை டிக்ளேர் பண்ணுறதா? அப்படியா இஸ்லாமா? அல்லாஹ் வச்ச அழகான பேர் இஸ்லாம், முஸ்லீம், அதை நீ எடுத்துக்க, நான் அஹ்லே ஹதீஸ் பேர் வச்சுக்கிறேன், நான் ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸின் பேர் வச்சுக்கிறேன், நான் ஜமாத் இஸ்லாமின் பேர் வச்சுக்கிறேன், நான் அஹ்லு சுன்னா வல் ஜமான் பேர் வச்சுக்கிறேன். அருமைக்குரியவர்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம் இது. அல்லாஹ் வைத்த அழகான பேரை விட்டுட்டு ஒரு அழகிய சொல்லக்கூடிய தாய் யாரு? நீ நன்மையின் பக்கம் மக்களை அழைக்கணும், நீ நல்லமல் செய்யணும், எல்லாத்துக்கும் மேல ஃபகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். அப்பதான் நீ ஒரு தாய்ங்கிற அல்லாஹ். இன்னைக்கு தாய்கள்கிட்ட கேட்குறாங்க, நம்ம சலஃபின்னு சொல்லிக்கலாமா? சலஃபின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, அப்படி சொல்லணும்னா சொல்லிக்கலாம். ஏன் இந்த பிதற்றல், ஏன் இந்த சறுக்கல், ஏன் இந்த சொதப்பல்? சொல்லக்கூடாது. அல்லாஹ் நமக்கு வச்ச பேர் முஸ்லீம், முஸ்லீம்னு சொல்லுங்க. முஸ்லீம் என்ற கயிற்றிலே எல்லாரும் இணைவோம். அருமைக்குரியவர்களே, இன்னைக்கு பாமர மக்கள் இயக்கத்தின் பேரால் பிளவுபட்டு கிடக்கிறாங்க, மார்க்கத்தின் பேரால். நான் கட்சி, அரசியல் கட்சியின் பேரால் இயக்க பாகுபட்டு அதை சொல்லவே இல்லை. தமுமுக, அப்புறம் இந்த எஸ்டிபிஐ, முஸ்லீம் லீக்கு அதெல்லாம் விடுங்க. இந்த தௌஹீத் ஜமாத்து, இந்தியன் தௌஹீத் ஜமாத்து, அமெரிக்கன் தௌஹீத் ஜமாத்து, ஆஸ்திரேலியன் தௌஹீத் ஜமாத்து, அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்து, எல்லாத்துக்குமே சகோதரர்களே பிரிவினைகள் தான், பிளவுகள் தான். இன்னொரு உண்மையும் சொல்றேன். குர்ஆன்ல அல்லாஹ் முஸ்லீம் பேர் வச்சான், ஹதீஸ்ல அஹ்லுல் ஹக்குக்கு, உண்மையை சார்ந்த அஹ்லுல் ஹக்குக்கு அல்லாஹ் வைத்த பெயர் ரசூலுல்லாஹி சொன்னது அஹ்லு சுன்னா. இது ஹதீஸ்ல இருக்கிற வார்த்தை. அஹ்லு சுன்னாவல் ஜமாங்கிற வார்த்தை இருக்குது, அஹ்லு சுன்னாங்கிற வார்த்தை இருக்குது, அஹ்லுல் ஹதீஸ்ங்கிற வார்த்தை ஹதீஸ்ல எங்கேயுமே இல்லை. தௌஹீதுங்கிற வார்த்தை ஹதீஸ்ல எங்கேயுமே இல்லை. தௌஹீதுங்கிற வார்த்தை ஒட்டுமொத்த இஸ்லாமே தௌஹீத் தான். ஆனால் தௌஹீதின் பேரால் பிளவுபடுவதற்கு நாங்கள் தௌஹீத் ஜமாத் என்று பெயர் வைத்துக் கொள்வதற்கு, அது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, கர்நாடகா தௌஹீத் ஜமாத்து, இந்திய தௌஹீத் ஜமாத்து, ஆஸ்திரேலிய தௌஹீத் ஜமாத்து, ஆப்பிரிக்க தௌஹீத் ஜமாத்து, யூனிவர்சல் தௌஹீத் ஜமாத்து, எத்தனை பிளவுங்க, எத்தனை பிரிவுங்க இது. தௌஹீத் என்ற வார்த்தையை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய வார்த்தை, அந்த கொள்கை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய கொள்கை லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர இறைவன் யாரும் இல்லை என்று சொல்வதன் மூலமாக இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரே கொள்கையில் கொண்டு வரக்கூடிய கொள்கை தான் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய தௌஹீத் அடிப்படை. ஆனால் அந்த தௌஹீதுங்கிற வார்த்தையை குர்ஆன்ல கிடையாது எங்கேயுமே, ஹதீஸ்ல கிடையாது எங்கேயுமே. தௌஹீதுங்கிற வார்த்தை பிதஅத்தான வார்த்தை.
ஆனால் அதை பிளவுபடுத்துக்கு பயன்படுத்துகிறோம். நாங்களும் தௌஹீத் ஜமாத்து, தௌஹீத் பள்ளி. எனதருமை சகோதரர்களே, உலகத்தில் முஸ்லீம் படக்கூடிய அவஸ்தையை பாருங்களேன். நமக்கு இந்த இயக்கம் தேவையா? இந்த இயக்க பாகுபாடு தேவையா? எல்லாத்தையும் சகோதரன் நினைப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்ன அத்தனை முஸ்லீம்களையும் என்னோட சகோதரனா பார்ப்போம். இன்னைக்கு பலஸ்தீனில் முஸ்லீம்கள் அடிபடுறாங்களே, அங்கே நம்ம பார்த்தோன்னே நம்ம கண்ணீர் வருது. அது எந்த முஸ்லீம் பார்த்தா கண்ணீர் வடிச்சோம்? அவன் சுன்னத் ஜமாத்தா, தௌஹீத் ஜமாத்தா, அஹ்லே ஹதீஸா, ஜமியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸா, இதெல்லாம் பார்த்தா கண்ணீர் வடிக்கிறோம். ஒரு கலிமா சொன்ன சகோதரன் வேதனைப்படுறான், அதை பார்த்து கண்ணீர் வருது. அந்த உணர்வு தானே எப்பவுமே இருக்கணும். ஏன் வெளிநாட்டு முஸ்லீம்னா மட்டும் அந்த பிரிவுலாம் பார்க்க மாட்டோம், உள்நாட்டு முஸ்லீம்னா மட்டும் நீ தௌஹீத் ஜமாத்தா, சுன்னத் ஜமாத்தா, நீ ஜமியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸா, ஜமியத் அஹ்லுல் ஹதீஸா, நீ ஜமாத்தே இஸ்லாமிய தப்லீக் ஜமாத்தா? ஏன் இந்த பிரிவினை? இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த நான் ஓப்பனாக சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன், வேதனையோடு சொல்கிறேன், யாரை குறை சொல்கிறதுக்கான சொல்ல, எல்லா நிறைவும் அல்லாஹ்வுக்குரியது. நம்ம எல்லா மனிதர்கள் எல்லோருமே குறை உள்ளவர்கள். நம்முடைய குறைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும், நம்முடைய குறைகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான சொல்ல தவிர அல்லாஹ் மேலே சத்தியமாக யாரை குறை சொல்கிறோம்னு என்ன இல்லை. நாம் எல்லோருமே குறை உள்ளவர்கள், நம்ம எல்லாத்தையுமே குறை இருக்குது. அந்த குறைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கின்றேன். இந்த அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துங்கிற கொள்கை இருக்குது, இது இந்த வார்த்தை அது ஹதீஸில் இருக்குது. ஆனால் இன்னைக்கு அதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா பெரும்பாலும் பிதா சேரவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நீ அஹ்லு சுன்னத் ஜமாத்தா மௌலுது கண்டிப்பாக ஓதணும், நீ அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தா கண்டிப்பாக தர்காவுக்கு போகணும். இந்த ரெண்டு அடையாளம் இருந்தால் தான் நீ அஹ்லு சுன்னத்து ஜமாத். இது எப்படி காதியானி வந்து தன்னை முஸ்லீம்னு பேர் வச்சுக்கிறானோ அந்த மாதிரி அஹ்லுல் பிதா வந்து அஹ்லு சுன்னான்னு பேர் வச்சுக்கிறாங்க தங்களை. இந்த பிதாத்துல மௌலுதுங்கிற பிதாத்தை ஓதணும், செய்யணும், தர்காக்களை போய் அனாச்சாரங்களை செய்யணும், மற்ற இன்ன பிற கலாச்சார பிதாத்து மார்க்கத்துக்கு முரணான, குரானுக்கு முரணான, ஹதீஸுக்கு முரணான, சத்திய சஹாபாக்களுடைய வாழ்வியலுக்கு முரணான, நம்முடைய கண்ணியத்திற்குரிய மரியாதைக்குரிய நான்கு இமாம்களுடைய வழிகாட்டுதலுக்கு முரணாக செயல்படுறவங்க தங்களுக்கு பேர் வச்சுக்கிறாங்க, நாங்கள் தான் உண்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். இப்படி வச்சுக்கிறதுனால எப்படி முஸ்லீம்ங்கிற பேரை வந்து ஒரு காதியானி வச்ச உடனே நீ வச்சுக்கப்பா நான் வேற பேர் வச்சுக்கிறோம் அப்படின்னு வச்சோமோ அந்த மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா இந்த அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துங்கிற கொள்கையை பிதாத்தை செய்பவர்கள் தங்களுக்கு அடையாளமாக வச்ச உடனே உண்மையான சுன்னத்தை ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க என்ன பண்றாங்க, அப்படியா அப்ப நீ அந்த பேரை வச்சுக்க, நான் வேற பேர் எடுத்துட்டு போறோம். அதனோட விளைவு தானே இது. ஆகவே அருமைக்குரியவர்களே, நீங்க அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தா இருங்க, அஹ்லுல் ஹதீஸா இருங்க, அஹ்லுல் ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸா இருங்க, தௌஹீத் ஜமாத்தா இருங்க, தரிகா ஜமாத்தா இருங்க, என்ன வேணாலும் இருப்போங்க. நம்ம எல்லோரும் இஸ்லாம் என்ற குடைக்குள் ஒன்று சேர்வோம். தயவு செய்து நமக்குள் கொள்கை பாகுபாடு வேண்டாம். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமா தீனுக்கு தான் கேட்பானே தவிர ஒமா இஸ்மு தஹரீக்குன்னு அல்லாஹ் கேட்க மாட்டான். நீ சார்ந்த இயக்கத்தின் பேர் என்ன, ஒமா இஸ்மு ஜமாத்திக்க, நீ சார்ந்த ஜமாத்துடைய பேர் என்ன? அல்லாஹ் கேட்க மாட்டான், சத்தியமா கேட்க மாட்டான். மன் ரப்புக்குன்னு கேட்பான், ஒமா தீனுக்குன்னு தான் கேட்பானே தவிர ஒமா ஜமாத்துக்குன்னு கேட்க மாட்டான் அல்லாஹ். ஒமா தீனுக்கு மார்க்கம் எது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தின் பேரையும் சொல்லிட்டாங்க, தீனியல் இஸ்லாம். தீனியல் இஸ்லாம், இஸ்லாம் தான் மார்க்கம்னு சொன்னாங்க. என்னுடைய தீன் வந்து அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்து, அஹ்லுல் பிதாத்து, அஹ்லு தரீகா, அஹ்லு தப்லீகு, அஹ்லு ஜமாத் இஸ்லாமி, அல்லது அஹ்லு ஹதீஸு, அஹ்லு ஜமியத் குர்ஆன் வல் ஹதீஸு, இதெல்லாம் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லித் தரல. ஆக அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரே வார்த்தை இஸ்லாம்ங்கிற வார்த்தை. முஸ்லீம் என்ற அடையாளத்தின் கீழ் நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம். எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். நம்ம அடுத்தவங்களை பார்த்து ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஒற்றுமை இல்லை, நமக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி அடுத்தவனை தள்ளி விட்டுட்டு நாமளே பிரிஞ்சு நிற்கிறோமே. என்னங்க, நம்ம முஸ்லீம் தலைவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைங்க, நம்ம ஒற்றுமையாக இருக்குமா? முதல்ல முஸ்லீம் அரசியல் கட்சிகள் மத்தியில் ஒற்றுமை இல்லைங்க. முதல்ல நான் ஏன் நான் சார்ந்த ஜமாத்தில் ஒற்றுமையாக இருக்கணும்? நான் எந்த மொஹல்லா இருக்க அந்த மொஹல்லாவோட இணைஞ்சிருக்கிறேனா? முதல்ல நான் அந்த மொஹல்லாவில் நல்லது கெட்டது கலந்துக்கிறேனா என்று ஒவ்வொரு முஸ்லீம் யோசிக்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, உலகத்தில் எந்த மதத்துக்கும் எந்த சமுதாயத்திற்கும் தராத அல்லாஹ் தந்த மிகப்பெரிய நியாமத் நமக்கு ஜமாத்துங்கிற ஒரு கூட்டமைப்பு. ஜமாத்துன்னு சொன்னால் நான் சொன்ன ஜமாத்து இஸ்லாமி, ஜமாத்துல் உலமா, ஜமாத்துல் தௌஹீதெல்லாம் சொல்லலை. நான் சொல்கிறது நம்ம நம்ம மொஹல்லா ஜமாத், நம்ம நம்ம மொஹல்லாவோட இணைந்திருப்போம். ஒவ்வொரு முஸ்லீமும் மொஹல்லாவோட இணைஞ்சிருக்கணும். அந்த மொஹல்லால குறைஞ்சபட்சம் நீங்கள் பகல் பூரா எங்கேயா சுற்றுங்க, வியாபாரம் பண்ணுங்க, எங்கேயா போங்க, குறைஞ்சபட்சம் ஃபஜ்ர் தொழுகை நம்முடைய மொஹல்லாவில் தொழ வேண்டும். மொஹல்லா ஜமாத்தோட ஃபஜ்ர் தொழுகை தொழணும். தொழுது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் மசூரால உட்காரணும். நம்ம மொஹல்லால என்ன பிரச்சனை, நம்ம மொஹல்லால என்ன பிரச்சனை, யாருக்கா உடம்பு சரியில்லையா அவங்களே பார்ப்போமா, யாருக்கா ஹெல்ப் பண்ணுமா, ஏதாவது கொஞ்சம் பணம் வசூல் பண்ணி கொடுப்போமா, வேறு எதுக்கா ஏதாவது பிரச்சனையா ஏதாவது பார்ப்போமா என்று ஒரு 5 நிமிடமாவது நம்முடைய மொஹல்லா பற்றி கவலைப்படுங்க. அதுக்கப்புறம் நமக்கு மொத்தம் ஒற்றுமை இல்லைன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நம்ம தான் ஒற்றுமை ஆயிட்டோமே. நாம் ஒவ்வொரு மனிதன் நம்முடைய மொஹல்லாவோடு இணைந்து ஒற்றுமையாகிவிட்டால், நம்முடைய மொஹல்லா பள்ளியில் சொல்லுங்க, ஏன் இயக்கத்து பள்ளி அங்கே இருக்குது 2 கிலோமீட்டர் தள்ளி, அஸ்தக்ஃபிருல்லாஹ், எவ்வளோ பெரிய வேதனைங்க. நம்ம மொஹல்லா பள்ளியை விட்டுவிட்டு இது சுன்னத் ஜமாத்து பள்ளி, என் பள்ளி 2 கிலோமீட்டர் தள்ளி அங்கே போய் தொழுவேன். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வைகுண்டம் போனவங்க தமிழில் கேட்பாங்க. நான் மொஹல்லா ஜமாத்தோட என்ன தயாரா இல்லை, என்னோட மொஹல்லா ஜமாத் எதுவாக இருந்துருப்படும், என்ன ஜமாத்தா இருந்துருப்படும், அந்த ஜமாத்தோட தொழ தயாரா இல்லை. நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு இயக்கம் வச்சு 2 கிலோமீட்டருக்கு அப்புறமே தொழுவேன். நம்ம அங்கே போய் என்னத்தை கிழிக்க போகிறோம்? கூரை ஏறிய கோழி பிடிக்க தயாரா இல்லை, நம்ம இனி வானம் ஏறி வைகுண்டத்துக்கு போகிறோமா? முதல்ல இந்த மனநிலையை விடுங்கள். எங்க ஜமாத்து பள்ளி, எங்க இயக்கத்து பள்ளி, எங்களுடைய தஹரீக்குடைய பள்ளி, எங்களுடைய அமைப்பு பள்ளி, அந்த இத்துப்பான பள்ளியை பூரா இடிச்சு தள்ளுங்க. எல்லாருக்கும் ஒரே பேர் வைங்க, மஸ்ஜிதுல்லா, மஸ்ஜிது ரஹ்மான், அல்லாஹ்வுடைய பள்ளி அனைத்துமே.
அன்னல் மசாஜித் லில்லா, அனைத்து பள்ளிகளுமே அல்லாஹ்வுக்குரியது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நாம என்ன பண்ணோம்? இது ஜாக்கு பள்ளி, இது தௌஹீத் பள்ளி, இது சுன்னத் ஜமாத் பள்ளி, இது தரிகா பள்ளி, இது தப்லீக் பள்ளி. அஸ்தக்ஃபிருல்லாஹ், எல்லாமே அல்லாஹ்வுடைய பள்ளிங்க. உங்க மொஹல்லால எந்த பள்ளி அந்த பள்ளியில் தொழுவுங்க. உங்க மொஹல்லாவோட இணைஞ்சிருங்க, உங்க மொஹல்லாவோட சேர்ந்துருங்க. நம்ம மொஹல்லால என்ன பிரச்சனைன்னு பாருங்க. இதுதான் சகோதர ஒற்றுமைக்கு ஒரே வழி. இயக்க பாகுபாடை களைவோம், அமைப்பு பாகுபாடுகளை களைவோம், ஜமாத் பாகுபாடுகளை களைவோம். நம்ம நம்ம மொஹல்லா ஜமாத்தோட இணைஞ்சிருப்போம். நாம நம்ம மொஹல்லா ஜமாத்தோட இணைஞ்சிட்டு நம்முடைய இயக்கம், அமைப்பு, கட்சி, அரசியல், ஜமாத்து இது எல்லாத்தையும் தூக்கி பாழா போனது பூரா தூக்கி பாழாக்கிட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அதுக்கு பிறகு துவா செய்யுங்க, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகளாவிய தலைவருக்கு மத்தியில் அல்லாஹ் ஒற்றுமை ஏற்படுத்துவான். காசா மக்கள் பாதுகாக்கப்படும். இன்னைக்கு சொல்றேன், பலஸ்தீனில் ஏற்பட்ட இந்த கொடூரங்களுக்கு காரணம் உலக முஸ்லிம்களாகிய நம்முடைய மனநிலை தான். உலக பலஸ்தீன் முஸ்லீம் இன்னைக்கு அழுகுறோம், ஒப்பாரிச்சு அழுகுறோம், ஐயோ அல்லாஹ் ஆகுதுன்னு அழுகுறோம். அந்த அழுகைக்கு யார் காரணம்? நமக்கு நாமே தேடிக்கொண்ட விதி இது. ஜஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். அல்லாஹ் சொல்றான், கடலிலும் திடலிலும் ஃபசாது நிரம்பிடுச்சு, குழப்பம் நிரம்பிடுச்சு. எதனால்? பிமா கஸபத் ஐதின் நாஸ், உங்களுடைய கரங்கள் செய்த அமல்களினால. நீ பலஸ்தீன் மக்களுக்கு ஏற்பட்ட இழப்பு நம்மால் ஏற்பட்ட இழப்பு. ஏன்? நமக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை, நமக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை, நமக்கு மத்தியில் முஹப்பத் இல்லை. நான் இந்த மொஹல்லா ஜமாத்தோட சேர தயாரா இல்லை. என்னோட மொஹல்லா ஜமாத்தில் ஃபஜ்ர் தொழுவோம், ஃபஜ்ர் தொழுவோம், ஒரு 5 நிமிஷம் பேசுவோம், நம்ம மொஹல்லா பிரச்சனை என்ன ஒரு 5 நிமிஷம் மஸ்வரா பண்ணுவோம். நாம் ஒற்றுமையாக தயாரா இல்லை. ஒரு மொஹல்லால பல இயக்கத்துக்காரர் இருப்பான், தௌஹீத் ஜமாத் இருப்பான், தப்லீக் ஜமாத் இருப்பான், தமுமுக இருப்பான், அது எஸ்டிபிஐ இருப்பான், எல்லா இயக்கத்துக்காரங்க கட்சிக்காரங்க எல்லாம் இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஃபஜ்ர் தொழுவுங்க, எல்லாம் சேர்ந்து ஃபஜ்ர் தொழுவோம். நீங்கள் பகல் பூரா எஸ்டிபியில் வேலை செய்யுங்க, பகல் பூரா தமுக வேலை செய்யுங்க, பகல் பூரா ஜமாத் இஸ்லாம் வேலை செய்யுங்க, பகல் பூரா தரிகா ஜமாத்தில் வேலை செய்யுங்க, பகல் பூரா ஜமீத் அஹ்ல் வேலை செய்யுங்க. ஆனால் குறைந்தபட்சம் ஃபஜ்ர் தொழுகை மட்டும் நம்முடைய மொஹல்லால தொழுவுங்க. உங்களுடைய மொஹல்லாவில் அது எந்த ஜமாத்தை சார்ந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, உங்கள் மொஹல்லால ஜமாத்தை ஃபஜ்ர் தொழுவுங்க. தொழுது உங்கள் மொஹல்லால மஸ்வரா பண்ணுங்க, ஆலோசனை பண்ணுங்க. நம்ம மொஹல்லாக்கு என்ன பிரச்சனை, இத்தனை பேர் தான் தொழு வந்திருக்கிறோம், நம்ம மொஹல்லால் 100 பேர் இருக்கிறாங்க, ஆனால் 20 பேர் தான் தொழு வந்திருக்கோம், மீதி 80 பேர் எப்படி தொழ வைக்கிறது, அதை பற்றி கவலைப்படுங்க. நம்ம மொஹல்லால ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு என்ன பிரச்சனை கொஞ்சம் பார்ப்போம், அதை பற்றி கவலை. இதுதாங்க இஸ்லாம் கற்றுக் கொடுத்த அழகான ஒற்றுமை. இந்த ஒற்றுமைக்கு ஒரே வழி நம்முடைய மொஹல்லா ஜமாத்தோடு இணைவது தான். நம்முடைய இயக்க பாகுபாடுகள், இயக்க சீரழிவுகள், இயக்க சிந்தனை சீரழிவுகள், இது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டிட்டு நாம் ஒற்றுமையோடு நம்முடைய மொஹல்லாவோடு சேர்ந்திருப்போம். இப்போ துவா செய்யுங்க பலஸ்தீன் மக்களுக்காக, அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மத்தியில் அல்லாஹ் ஒற்றுமை ஏற்படுத்துவான். வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல நிலையை ஏற்படுத்தி தந்தல்வானாக. நாம் ஒற்றுமையோடு இருந்து, ஒற்றுமையோடு வாழ்ந்து, ஒற்றுமையோடு மரணித்து, மறுமையிலே கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரே தலைமையின் கீழ் ஒற்றுமையோடு சொர்க்கத்தில் கூட தௌஃபீக் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.